Welcome to Rapid Minds Tamil channel. தற்காலிக தொகுப்பூதியத்தில் பணிபுரிய பட்டதாரி ஆசிரியர்களுக்கு அழைப்பு. ஸோ இது குறித்து பார்த்திங்கன்னா செய்தின்றது வெளியிடப்பட்டிருக்கு ஜூலை பன்னிரெண்டாம் தேதி. பெரம்பலூர் மாவட்டத்தில் அரசு பழங்குடியினர் நல உண்டு உறைவிடப் பள்ளிகளில் உயர்நிலைப் பள்ளிகளில் தற்காலிக தொகுப்பூதியத்தில் பணிபுரிவதற்கு தகுதியுள்ள பட்டதாரி ஆசிரியர்கள் விண்ணப்பிக்கலாம். ஸோ இது குறித்து பார்த்திங்கன்னா வெள்ளிக்கிழமை வெளியிட்ட செய்திக்குறிப்பில் மாவட்ட ஆட்சியர் தெரிவித்துள்ள தகவல், பழங்குடியினர் நலத்துறையின் பள்ளி மேலாண்மை குழு மூலம் பெரம்பலூர் மாவட்டம் வேப்பந்தட்டை வட்டம் மலையாளப்பட்டி அரசு பழங்குடியினர் உண்டு உறைவிட உயர்நிலைப் பள்ளியில் ஆங்கிலம், கணிதம், அறிவியல் ஆகிய பட்டதாரி ஆசிரியர் காலி பணியிடங்களுக்கு தொகுப்பூதியத்தில் தற்காலிகமாக பணிபுரிய பணிபுரிய தகுதி வாய்ந்த வாய்ந்தவர்கள் விண்ணப்பிக்கலாம்ன்றதை தெரிவிச்சிருக்காங்க. இளங்கலை பட்டப்படிப்பு பிஏ பிஎஸ்சி ஆசிரியர் தகுதி தேர்வு முடித்திருக்க வேண்டும். மாத ஊதியம் பதினைந்தாயிரம் ஆகும். விண்ணப்பங்களை ஜூலை பதினைந்து பிற்பகல் நாலு மணிக்குள் மாவட்ட ஆதிதிராவிடர் மற்றும் பழங்குடியினர் நல அலுவலக அலுவலகத்தில் சமர்ப்பிக்க வேண்டும். ஆசிரியர் தகுதி தேர்வில் தேர்ச்சி பெற்று பணி நாடுனர்களை கொண்டு மட்டுமே பணியிடம் நிரப்பப்படும். பழங்குடியினர் மற்றும் பட்டியலினத்தவர்களுக்கு முன்னுரிமை அளிக்கப்படும். ஒன்றுக்கும் மேற்பட்ட தகுதியானவர்கள் இருந்தால் ஆசிரியர் தகுதி தேர்வில் தேர்ச்சி பெற்ற பள்ளி பகுதி அமைந்துள்ள அருகில் உள்ளவர்களுக்கு முன்னுரிமை அளிக்கப்படும். ஸோ இது பார்த்திங்கன்னா ஆசிரியர் தகுதி தேர்வுன்றது கட்டாயம். ஸோ அதுபோல் யாருமே இருக்கக்கூடியவங்க போட்டி இல்லைன்னா அடுத்த அடுத்ததாக குவாலிஃபிகேஷன் இருக்கவங்களுக்கு பணிகள் வழங்க வழங்குவாங்க. சப்போஸ் ஒன்றுக்கும் மேற்பட்ட ஆசிரியர் தகுதி தேர்வில் தேர்ச்சி பெற்றவர்கள் விண்ணப்பித்திருந்தால் ஸோ யாருக்கு முன்னுரிமை அளிக்கப்படும்னா பள்ளிகளுக்கு அருகாமையில் இருக்கவங்களுக்கு தான் முன்னுரிமை அளிக்கப்படும். ஸோ அதெல்லாம் விருப்பம் இருக்கவங்க அனைவருமே இதற்கு விண்ணப்பிக்கலாம். நிரந்தர பணியாளர்களை கொண்டு காலி பணியிடம் நிரப்பப்படும் நாள் முதல் பள்ளி மேலாண்மை குழு மூலம் பணியமர்த்தப்பட்ட தற்காலிக தொகுப்பூதிய பணியாளர்கள் பணியிலிருந்து விடுவிக்கப்படுவர். ஸோ இது பார்த்திங்கன்னா நிரந்தர ஆசிரியர்கள் அப்பாயிண்ட் பண்ணுறவர்களும் இந்த தற்காலிக ஆசிரியர்கள் பணிபுரியலாம்ன்றது தான் தெரிவிக்கப்பட்டிருக்கு. விண்ணப்பங்கள் நேரடியாக அல்லது அஞ்சல் மூலமாக உரிய கல்வி தகுதிச் சான்று நகல்களுடன் பெரம்பலூர் மாவட்ட ஆசிரியர் வளாகத்தில் மாவட்ட ஆதிதிராவிடர் மற்றும் பழங்குடியினர் நல அலுவலகத்திற்கு நேரிலோ அல்லது அஞ்சல் மூலமாகவோ அனுப்பலாம். ஸோ இது பார்த்திங்கன்னா பதினைந்தாம் தேதின்றதை வந்து தெரிவிச்சிருக்காங்க.
ஸோ அதில் நாளை திங்கட்கிழமைக்குள்ளே இதற்கு விண்ணப்பிக்க வேண்டும். தொடர்ந்து நம்ம சேனலில் இணைந்திருங்க. ஆசிரியருக்கான அனைத்து தகவலும் நம்ம உடனுக்குடன் கொடுத்துக்கிட்டே இருப்போம். நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you, thanks for வாட்சிங்.